காத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை மிகுந்த அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். பிலிப்பியர் நிருபத்தினுடைய நிறைவு பகுதியை கற்றுக்கொண்டு வருகிறோம். நாம் கிறிஸ்தவ வாழ்விலே நிலைத்திருப்பதற்கும் வளருவதற்கும் தேவையான ஆற்றல் எங்கிருந்து நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவை நிலைத்திருத்தலின் மூலமாய், ஒரே சிந்தையோடு செயல்படுவதின் மூலமாய், எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் நம்முடைய ஜெப வாழ்வின் பலிபீடங்களை சீர்படுத்தி எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்தி கவலைப்படாமல் சோத்திரத்தோடு தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களின் வழியாய் ஒரு புதிய ஆற்றலை தருவார் என்பதை பார்த்தோம். நிறைவாக கடந்த நாட்களிலே நாம் கற்றுக்கொண்ட காரியம் என்ன என்றால், என்னுடைய சிந்தனையிலே நான் அனுமதிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டோம். இந்த சிந்தனையிலே நான் சரியான காரியங்களை அனுமதிக்கும் போது, அல்லது என்னுடைய சிந்தனைகளை அனுமதிக்க வேண்டிய காரியங்களை வேதத்தின் வழியாய் கற்று அதை என்னுடைய சிந்தனையிலே நான் வெளிப்படுத்தும் போது என்ன நடக்கும் என்பதை பவுலடியார் சொல்லுகிறார். 8வது வசனத்தை நாம் படிக்க கேட்போம்.
கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகளெவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகளெவைகளோ, நீதியுள்ளவைகளெவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள்.
9வது வசனம்.
நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார்.
சமாதானத்தின் ஆண்டவர் நம்மோடு வாழ்வார். அதுதான் அந்த 9வது வசனத்தினுடைய கடைசி பகுதி நமக்கு கற்றுக் கொடுக்கிற சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். சிந்தனைகளிலே ஒரு தெளிவு இருக்கும் போது, சிந்தனையிலே ஒரு உறுதியான அர்ப்பணத்தோடு இவைகளை மட்டுமே நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், வேதம் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ அதை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் தீர்மானிக்கும் போது மன நிறைவை தருகிற ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார். என்னோடு கூட இருப்பார் என்றால், அதை இன்னும் சரியாய் சொல்ல வேண்டும் என்றால், என்னோடு கூட வாழ்வார், என்னோடு கூட தங்கி இருப்பார், என்னோடு கூட இருந்து என்னை கரம் பிடித்து வழி நடத்துவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. அதைத்தான் பவுலடியார் மிக அழகாக பின்னாளிலே 13வது வசனத்திலே விதமாய் சொல்லுகிறார்.
படி.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு.
எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் என்னை பலப்படுத்துகிறார். எவ்விதமாக? நான் கர்த்தருக்குள் நிலைத்திருக்கும் போது, கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாய் இருக்கும் போது, கர்த்தருக்குள் மகிழ்ந்திருக்கும் போது, என்னுடைய ஜெப வாழ்விலே அவர் எதிர்பார்க்கிறபடி என்னுடைய ஜெப வாழ்வை நான் சீரமைத்துக் கொள்ளும் போது, என்னுடைய சிந்தனையிலே வார்த்தை கற்றுக் கொடுக்கிற காரியங்களை மட்டும் ஏற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவர் சமாதானத்தின் ஆண்டவராய் என்னோடு கூட வாழ்வார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே இதை எல்லாம் எனக்கு செய்ய முடியும் என்று பவுல் சொல்லுகிறார். அருமையானவர்களே, கிறிஸ்தவ வாழ்வு என்பது இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொள்ளுகிற வாழ்வு. அவரில் நிலைத்திருந்து அவரோடு என்னுடைய உறவை சரியாய் மேற்கொண்டு இவ்விதமாய் நான் அவரை சார்ந்து வாழும்போது அவர் தருகிற பலன், அவர் தருகிற ஆற்றல், அவர் விரும்புகிற எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு போதுமானதாக இருக்கும் என்று சொல்லுகிறார். மீதமுள்ள வசனங்களிலே பவுலடியார் நன்றி செலுத்துகிறார். அநேக காரியங்களுக்காக, நண்பர்களுக்காக நன்றி சொல்லுகிறார். பவுலடியார் தன்னுடைய நிறைவு பகுதியிலே அநேகருக்கு வாழ்த்துதல் சொல்லி தன்னுடைய நிறைவு பகுதியிலே முக்கியமான ஒரு செய்தியை சொல்லுகிறார். 21ஆம் வசனத்திலிருந்து நாம் படிக்க கேட்போம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் யாவரும் வாழ்த்துதல் சொல்லுங்கள். என்னோடு இருக்கிற சகோதரர்கள் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். பரிசுத்தவான்கள் அனைவரும் விசேஷமாய் ராயனுடைய அரண்மனையிலுள்ளவர்களும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
பவுலடியார் சிறைச்சாலையிலே, வீட்டு காவலிலே இருக்கிறார். ஆனால் அரண்மனையில் உள்ளவர்களும் வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். இவ்விதமாக கிறிஸ்தவ சாட்சியை அல்லது வாழ்க்கையை அந்த இடத்திலும் அவர் வெளிப்படுத்தினார். எனவேதான் அவர்களும் வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் வாழுகிற இடத்தின் சூழ்நிலை எவ்வளவு எதிர்மறையாய் இருந்தாலும் அந்த இடத்திலும் கிறிஸ்துவில் நிலைத்திருப்போமானால், கிறிஸ்துவில் ஒரே சிந்தையாயிருப்போமானால், கிறிஸ்துவின் வழியாய் வருகிற மகிழ்ச்சியை நாம் அனுபவிப்போமானால், நம்முடைய ஜெப வாழ்விலே சீர்திருத்தம் செய்து அவர் எதிர்பார்க்கிறபடி நம்முடைய ஜெப வாழ்வை நாம் ஏற்படுத்திக் கொள்வோமானால், என்னுடைய சிந்தனையிலே ஒரு புதிய அர்ப்பணத்தோடு வசனம் சொல்லுகிற காரியங்களை மட்டும் ஏற்றுக்கொள்ளும் போது, ஒருவேளை வீட்டு காவலிலே காரணமாயிருக்கிற அரண்மனையில் உள்ளவர்கள் கூட அவரோடு நண்பர்களாக, அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாக மாறுகிறார்கள், வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள்.
ஒருவேளை இதோடு நாம் இந்த பிலிப்பியர் நிருபத்தை நிறைவு செய்கிறோம். அன்புக்குரியவர்களே, பிலிப்பியர் நிருபம் நம்முடைய வாழ்வின் செயல்பாடுகளை மாற்றி அமைக்கட்டும், நம்முடைய அர்ப்பணத்தை உறுதிப்படுத்தட்டும். அதற்கேற்ற கிருபைகளை ஆண்டவர் நம் அனைவருக்கும் தருவாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, யூடியூப் வழியாய் நாங்கள் பிலிப்பியர் நிருபத்தை தொடர்ச்சியாய் கற்றுக்கொள்ள உதவி செய்தீர் சுவாமி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இதை கற்றுக்கொண்ட காரியங்களிலே நாங்கள் தொடர்ந்து நிலைத்திருப்பதற்கும் வளர்வதற்கும் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நிமித்தமே தாழ்மையோடு வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, இம்மட்டுமாய் பிலிப்பியர் நிருபத்தை நீங்கள் தொடர்ச்சியாய் கற்று வருகிறீர்கள். இதிலே உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமானால், கேள்விகள் இருக்குமானால், நீங்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் எண் வழியாக என்னோடு கூட தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்குரிய பதிலை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆயத்தமாக இருக்கிறேன். கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.
திறம் எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.